மணல் அஹ், அகழ்வு மற்றும் மணல் விநியோகத்தை ஒழுங்குபடுத்துவது தொடர்பான கூட்டம் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அஹ், தலைவரும் கூட்டுறவு பிரதி அமைச்சர் அவர்களின் தலைமையிலே இடம்பெற்றது. இதன் பொழுது அஹ், மணல் விநியோ மணல் அகழ்வு மற்றும் விநியோகத்துடன் தொடர்புபட்ட அஹ், புவிச்சரிதவியல் சுரங்க பணியகம் கொழும்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட மற்றும் அஹ், மணல் அகழ்வுடன் தொடர்புடைய சு- சுற்றாடல் மற்றும் ஏனைய திணைக்களங்களின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டார்கள். இதில் முக்கிய விடயமாக அஹ், மன்னார் மாவட்டத்திலே இடம்பெற்ற இடம்பெற்று வருகின்ற மணல் அகழ்வின் போதான அஹ், பாரியளவான அஹ், அனர்த்தங்கள் தொடர்பாக அஹ், அங்கு கூட்டத்திலே கலந்து கொண்டவர்களுக்கு அஹ், ப- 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 வீடியோக்கள் மூலம் அது அஹ், காண்பிக்கப்பட்டது. உண்மையில் இந்த மன்னார் மாவட்டத்திலே அஹ், பல இடங்களிலே அஹ், சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வினால் அஹ், சுற்றுச்சூழலுக்கு பாரியளவான அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். எனவே இதனை கட்டுப்படுத்தும் முகமாக ஏற்கனவே அஹ், தீர்மானிக்கப்பட்ட விடயங்களுக்கு மேலதிகமாக இன்றும் அஹ், பல தீர்மானங்கள் அஹ், மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அஹ், தற்பொழுது ஒரு மாத காலத்துக்கு மன்னார் மாவட்டத்துக்கு மட்டும் அஹ், ம- மன்னாரின் அ- அத்தி- அபிவிருத்தி தேவைகளை கருதி மன்னார் பிரதேச மாவட்டத்துக்கு மட்டும் மணலை விநியோகிப்பதனவும் ஏனைய மாவட்டங்களுக்கான மணல் விநியோகம் அஹ், தற்காலிகமாக ஒரு மாத காலத்துக்கு நிறுத்தப்படுவதாக இன்றைய தினம் அஹ், தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் அஹ், இந்த மன்னார் மாவட்டத்துக்கூடாக ஏனைய பகுதிகளிலிருந்து அஹ், வருகின்ற வாகனங்களையும் இந்த மன்னார் பகுதி ஊடாக மணல் கொண்டு போவதற்கான அனுமதியும் அஹ், நிறுத்தப்படுவதாக இன்று தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், மேலும் அஹ், இங்கே இந்த பொ- போலீசாரின் சப உதவியுடன் அஹ், வெள்ளாங்குளத்திலே அஹ், கூடுதலான பரிசோதனைகளை மேற்கொண்டு அஹ், சட்டரீ சட்டரீதியற்ற முறையில் ஏற்படுகின்ற மணல் விநியோகத்தை அஹ், கட்டுப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட அஹ், வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அஹ், அனைத்து திணைக்களங்களையும் உள்ளடக்கிய ஒரு கள பரிசோதனை மேற்கொண்டு அஹ், பரங்கியாறு மற்றும் அருவியாறு போன்ற ஆற்று படுக்கைகளில் அஹ், இருக்கின்ற மணலை அடையாளம் கண்டு அதற்கு ஏற்ற வகையில் எதிர்காலத்திலே அஹ், மணல் விநியோகத்தை அஹ், ஒழுங்குபடுத்துவதற்குரிய ஏற்பாடும் இன்றைய தினம் அஹ், தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், உ- உண்மையில் போலீசார் இன்று கலந்து கொண்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தர் அவர்கள் அஹ், மணல் விநியோகத்தை அகழ்வினை ஒழுங்குபடுத்துவதிலே தீவிர அக்கறை காட்டுவதாக உறுதியளித்திருக்கின்றார். எனவே எல்லா அனைத்து திணைக்களங்களின் ஒத்தாசையுடன் அஹ், மன்னார் மாவட்டத்திலே அஹ், மணல் விநியோ மணல் அகழ்வு மற்றும் விநியோகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான விடயங்கள் எதிர்காலத்திலே மேற்கொள்ளப்பட இருக்கின்றது.